பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
ராமதாஸுக்கு வேலை இல்லை என்று சொல்லிவிட்டார், இது மிகப்பெரிய அவமானமாகிவிட்டது அப்படின்னு இன்னைக்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. யாரு? பாமக. அவருக்கு வேலை இருக்கா இல்லையாங்கிறத விட பல வருடங்களாக அவர் செய்து கொண்டு இருக்கக்கூடிய வேலை என்னன்னா, அவரை நம்பி வரக்கூடிய இளைஞர்களுக்கு கேஸ் வாங்கி கொடுக்கறது.
பிபிடி ஆக்ட்.
இப்போ வாங்கி விட்டாங்க. பஸ்ஸை கொளுத்துனது, டயரை கொளுத்தி இதுக்கு பெட்ரோல் பங்கு கிட்ட போட்டிருக்கானுங்க.
பெட்ரோல் பங்குல
இப்போ இதுக்கெல்லாம் கேஸ் வாங்குவாங்க. இப்படி இளைஞர்களுக்கு கேஸ் வாங்கி கொடுப்பது தான் அவருடைய முழு நேர வேலைன்னு இன்னைக்கு காட்டியிருக்கார். சரி, எதற்கு
அவங்களும் சும்மா இருக்கா, மாதம் மாதம் வாய்தாக்கு போகலாம், பல ஊர்களை பார்க்கலாம், ஒரு நல்ல நோக்கத்தோடு அவர் செயல்படுறார்.
வந்து Edappadi எம்பி சீட்டுக்காக பிச்சை எடுத்தியேன்னு மேடையில் பேசினார் இவங்கள, அப்பனையும் மகனையும்.
ம். ஆமாம்.
அதுக்கெல்லாம் ரோசப்படலை, ஏன்னா அதில் உண்மை இருக்குது.
ம்.
இப்போ வேலை இல்லைன்னு சொன்னது தான் இவர்களுக்கு இவ்வளவு கோபம் வருதானா, அதற்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
அதாவது மாதம் வந்து விழுப்புரத்தில் வன்னியர் இடஒதுக்கீட்டுக்காக போராடி எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் துப்பாக்கி சூட்டால் இறந்த இருபத்தி ஒரு பேருக்கு மணிமண்டபம் கட்டப்பட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி முதலமைச்சர் திறந்து வைக்கிருக்கிறார்.
ம்.
இவங்க இந்த துள்ளு துள்ளுவதற்கான காரணம் மானம் போயிருச்சு மரியாதை போயிருச்சுங்கிறதுக்கெல்லாம் இல்லை. ரெண்டாவது, அது ஒன்றும் அன்பார்லிமெண்ட்ரி வேர்டும் கிடையாது. அவருக்கு வேற வேலை இல்லை ஏதாவது சொல்லிட்டு இருப்பாருங்கிறதுல என்ன அப்படி துள்ளுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இன்றைக்கு அந்த விழா நடக்கும்போது தனக்கு அது அவமானமாக போகும்.
ம்.
வன்னியர் சங்கத்துக்குள்ளேயே வன்னியர்களுக்குள்ளேயே அந்த துப்பாக்கி சூட்டால் போராட்டத்தில் உயிரை இழந்த உடைமை இழந்தவர்களுக்கெல்லாம் எதுவும் கிடைக்கல, இவர் மட்டும்தான் செழிப்பா வாழ்றாரு. வன்னியர் சங்கத்துடைய அறக்கட்டளையை தன்னுடைய பெயருக்கு மாத்தி வச்சிருக்காரு, பொண்டாட்டி பேர்ல மாத்தி வச்சிருக்காரு அப்படின்னு நம்மெல்லாம் சொல்லல.
சட்டக்கல்லூரியே பொண்டாட்டி பேருக்கு
அந்த கட்சியிலிருந்தே வெளியே வந்து தனியாக கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய வேல்முருகன் போன்றவர்கள் தொடர்ச்சியா பேசிட்டு வராங்க.
வேல்முருகன்.
அவர் பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீட்டுக்கும் ராமதாசுக்கும் ஒரு சம்பந்தம் இல்லைன்னு ஜூனியர் vikatan வேல்முருகன் பேட்டி கொடுத்திருக்காரு. இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கும்போது அட்டென்ஷனை தம் பக்கம் திருப்பணும், வன்னியர்களுக்காக நான் தான் இருக்கிறேன்.
ம்.
தன்னுடைய அல்லக்கை ஒருத்தரை வச்சு போடுறாங்க ட்விட்டர்ல. என்னன்னா, வேலை இல்லைன்னு அவமானப்படுத்தியது ராமதாஸை அல்ல, பூர்வ குடிகளான வன்னியர்களை.
ம். ம்.
சரி, அந்த லாஜிக் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா edappadi palanisamy உருவி விட்டாரு அப்படின்னு அன்புமணி பேசினார்.
ம். ம். ம்.
கடந்த ஆறு மாதமாக திரு edappadi palanisamy அவர்கள் விசிகே வாங்க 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 வாங்கன்னு உருவிட்டு இருந்தார், உருவிட்டு இருந்தார், உருவிட்டு இருந்தார்.
edappadiக்கு நிர்வாகம் என்ன தெரியுமா? இல்ல நிதி அமைச்சர் ஓ ஓ பன்னீர்செல்வத்துக்கும் நிர்வாகம்னா என்ன தெரியுமா? ஒண்ணுமே தெரியாத மண்ணு. இவங்க தான் ஜெயலலிதா தேர்தல் கையெழுத்து போடணும், கையெழுத்து போடணும், காலில் வேணும்னா காலில் விடணும், டயரை நக்கணும்னா டயரை நக்கணும், டயரை நக்கணும்னா டயரை நக்கணும்.
உருவி விடுறதுன்னா என்ன? அரசியல்ல உருவி விடுறதுன்னா யாராவது பேசி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சில வாரங்களுக்கு முன்னாடி. அதான் அதான். ம்.
உருவி விட்டாருன்னு பேசின edappadi palanisamy, முதலமைச்சராக இருந்த edappadi palanisamy இப்படி சொன்ன அன்புமணி ராமதாஸ் வருத்தம் தெரிவிச்சிருக்காரா? அதற்கு மன்னிப்பு கேட்டிருக்காரா?
ம்.
அல்லது உருவி விடுதல் என்றால் என்ன, அது ஒன்று அப்படி ஒன்றும் தப்பான வார்த்தை இல்லைன்னு ஏதாவது விளக்கம் சொல்லியிருக்காரா?
ம்.
நான் எதுக்கு இத்தனை முறை இது திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதா இருக்கு?
ம். ம்.
இப்போ கூட edappadiக்கு உரைக்க மாட்டேங்குதே.
ம்.
அவரெல்லாம் வந்து கேட்கணும், முதலமைச்சருக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு நம்ம பா
ம். அவர் கையில் முதல்ல விளக்கெண்ணெய் டப்பாவை கீழே வச்சுட்டுல வரணும் அவரு.
எந்நேரமும் அவர் அதோட இல்லை இருக்காரு.
ஏங்க இவர் வந்து க- கொஞ்ச நாட்களுக்கு முன்பு இவங்க அப்பா சொன்னாரே, தமிழ்நாடு முதலமைச்சரை நான் போய் கோட்டையில பார்க்கணுமா, வேற யார் போய் பாப்பா?
ம் ம் அதுவும் அதுவும் நீ வா போன்னு இல்லை, ஓன்ட்ட வந்து கேட்கணுமா?
தமிழ்நாடு முதலமைச்சர் கோட்டையில போய் பார்க்காம எங்க போய் பார்ப்ப? ம் எனக்கு அவமானமா இருக்கு, எனக்கு அவமானமா இருக்கு.
ஆ ஓன்ட்ட வந்து கேட்கணும்.
வாக்ஸ் பண்ணலாம்.
அதான்
அதாவது ராமதாஸ் அவமானமா இருக்குங்கிறதுக்கு மியூசிக் போட்டு விட்டோம்னா Vadivelu walks, T Rajendar walks மாதிரி ஒன்று வரும்.
அதான்
அவ்வளவு அவமானமா இருந்தா seeman சொன்ன மாதிரி அப்படித்தான் ஏதாவது சொல்லணும்.
ம் முடிவெடுக்கணும்.
நமக்கு சங்கடமா இருக்கு.
இல்லை, அது அதுவும் ஒரு முதலமைச்சரை வந்து நீ வா போ, சரி அவர் வயதுக்கு பேசுகிறாருன்னு கூட நம்ம எடுத்துட்டு தான் அவர் பெருமை.
அவர் வயது என்னங்க வயது, ஆடு மாடு கூட தான் வயதாகுது.
ம் நல்ல கேள்வி.
கெ- கெல்டு தட்டுச்சுன்னா என்ன வேணாலும் பேசுவேன், தண்ணி போட்டா என்ன வேணாலும் பேசுவாங்கிற மாதிரி தான் இருக்கு.
அதான் அதான் முதலமைச்சரை வந்து அப்படி தான் பேசினார் அவர்.
பாலைவன ரோஜாக்கள் ஒரு டயலாக் வருமே.
நீ வா போ, ஓ முன்ன ஓன்ட்டு வந்து நான் கோட்டையில் உட்காரணுமா, அப்படியா இப்படியான்னு தான் பேசினார்.
ம் அப்ப நீங்க இந்த மாதிரி பேசுவது தனிப்பட்ட நபர்கள் அல்ல, அவர்களை ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைத்த ஆறு கோடி வாக்காளர்களை, தமிழ்நாட்டு மக்களை.
இல்லை, இதில் என்ன ஒரு நடக்குதுன்னா, பாமக எம்எல்ஏக்கள்லாம் ஆட்சியை புகழ்கிறாங்க, கட்சியை புகழ்கிறாங்க, திமுக ஆட்சியை வந்து புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்க அரசு நிகழ்ச்சிகளில். அப்பனும் மகனும் மட்டும்தான் இந்த மாதிரி வந்து திமுகவுக்கு எதிராக திமுக தலைவர், அதாவது அதுவும் வந்து ஒரு மரியாதையான ரொம்ப கேவலமாலாம் சொல்லலை, அவருக்கு வேறு வேலை வேலை இல்லைன்ட்டு போனதுக்கே வந்து இவ்வளோ தூரம் ஏதோ கேட்ட மாதிரி வந்து இவ்வளோ தூரம் வந்து குதிக்கிறாங்கன்னா.
இல்ல, முதல்ல இவர்கள் மரியாதையாக பேசுறாங்களா?
ம்
எதிர்கட்சிங்க நமக்கு அதிமுக, அதிமுகவுடைய முதலமைச்சரை உருவி விடுவான்னு சொன்னவங்க தாங்க உங்க நீங்க.
ம் ம் இவர் கரப்பாம்பூச்சின்னு சொல்கிறப்ப கூட மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்களே, நான் என்ன உங்களை போல கரப்பாம்பூச்சி மாதிரியா பதவிக்கு வந்தேன்னு தான் கேட்டார்.
அதுக்கு இப்ப வரைக்கும் நீங்க மன்னிப்பு கேட்கல. என் அப்பாவும் மகனும் சேர்ந்து அப்படி டீசெண்டா கேட்கக்கூடிய மரபும் மாண்பும் நமக்கு இருக்கு.
டீசெண்டாக இருக்கு.
அந்த மாதிரி இல்லாம நீங்க இப்படி எல்லாம் பேசிவிட்டு இப்ப எனக்கு மரியாதை வரணும் அப்படின்னா மரியாதை ஒரு வழிப்பாதையாக இருக்க முடியாது.
ம்
நீங்க எப்படி பேசுறீங்களோ அப்படியே திருப்பி ஒரே ஒரு முறை திருப்பி பேசினதுக்கு காலமெல்லாம் இது மாதிரி கலைஞரையும் சரி, இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சரையும் சரி, edappadi palanisamy யும் சரி, இவர்களுக்கு சாதி வாக்குகள் இருக்கு, அதை வைத்து பேரம் பேசக்கூடிய வலிமை இருக்குன்னு இவர்களாக நினைத்து கொண்டு அந்த மித்தை உடைச்சு விட்டாங்க.
ம் ம்
கடந்த காலங்கள்ல கூட அப்படி ஒரு வாக்கு சதவீதம் இருந்துச்சு.
ஏங்க மகன் திமுக தோக்குறாருங்க தருமபுரியில், மருமகளை நிப்பாட்டுறாங்க, மருமக தோக்குதுங்க. இதை விட அவமானம் வன்னியர்கள் தான் வந்து இவர்களை அவமானப்படுத்துவதே. இவர்களை அங்கீகரிக்காம வன்னியர்கள் இவர்களை தெருவில் விடுறாங்க. அந்த ப்ரெஷர் வந்து வந்து இப்படி காட்டுறாங்க இவங்க.
இவங்க வந்து காலில் போய் விழுந்து கூப்பிட்டு வந்திருக்கிறது யாருன்னா அண்ணாமலையும் தமிழிசையும், வேலிக்கு ஓனாஞ்சாச்சின்னு.
ம் ம்
இப்போ அண்ணாமலை கதை எடுத்துரும். அண்ணாமலை கொஞ்சம் கூட வெக்கமாவே இருக்காதா? அதானிக்கும் திமுகவுக்கும் என்ன தொடர்புன்னு பாஜகவுடைய மாநில தலைவராக இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய அண்ணாமலை கேள்வி கேட்கிறார்.
ம்
இன்னொன்னு தமிழிசை சவுந்தரராஜன். இதே தமிழிசை சவுந்தரராஜன் தான் அந்த சேலம் எட்டு வழிச்சாலை பிரச்சனை நடந்து கொண்டிருந்த போது ஒரு பேட்டியில மரம் வெட்டின்னு சொல்லுச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்பவும் அவருக்கு எண்பது வயசு. எண்பது வயது முதிர்ந்த அரசியல் கட்சி தலைவர் பாமகவுடைய நிறுவனரை மரம் வெட்டின்னு சொன்னது தமிழிசை சவுந்தரராஜன்.
ம் ம்
இவங்க அடுத்த நாள் போராட்டம்லாம் கூட அறிவிச்சாங்க. அது பிசு பிசுத்து போச்சுங்கிறத விடுங்க, மரம் வெட்டினா மரம் வெட்டின்னு தானே சொல்லுவாங்கிற அளவுல மக்கள் நினைச்சிட்டு அதை விட்டுறாங்க.
ஆமாம்.
ஆனால் அதே தமிழிசை இன்னைக்கு வந்து ஒரு அரசு மூத்த அரசியல் தலைவர் வந்து சொன்னார், நான் கேட்டுக்கணும் தெரியுமா அப்படின்னு அவங்களும் இப்போ அந்த அம்மா தானாவா பேசுது, இவங்க போய் காலில் இருந்து கூட்டணி கட்சிங்கிற அளவுல
ம் ம் ஏ ரெஸ்பாண்ட் பண்ணுங்க.
இன்னைக்கு வந்து ஆன்லைன் சூதாட்டத்தை தடை செய்ய வேண்டும், பதினாறு பேர் இறந்து போயிட்டாங்க.
ம். ம்.
தூ கடைசியாக வந்த உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறமே இத்தனை பேர் செத்து போயிட்டாங்க.
ம்.
இது வந்து
இந்த ஆன்லைன் சூதாட்டம் நடத்துகிறவங்களை கூப்பிட்டு வச்சு டீ பார்ட்டி வச்சார்ல கவர்னர், அவர்கிட்ட நீ வந்து சொல்லணும்.
ம் ம் அதாவது ஆன்லைன் சூதாட்டத்தை தடை செய்து ஒரு மாநில அரசாங்கம், தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்த ஆன்லைன் ஆப் மூலமாக நடக்கக்கூடிய எல்லா விளையாட்டுகளுக்கும் ஒரு சில மாநிலங்கள் காலகாலமாகவே வந்து இந்த மாநிலங்கள் நீங்களாகன்னு சைன்இன் பண்ணும்போதே கேட்கும். மாநிலங்கள் இப்படி தடை போட்டால் அதை இது வந்து மூளைக்கு வேலை கொடுக்கும் விளையாட்டு, இதை சூதாட்டம்னு சொல்ல முடியாது, திறன் சார்ந்த விளையாட்டுன்னு சொல்லி அதை குஜராத்தி ஆசாமிகள் தான் அந்த ஒட்டுமொத்த துறையுமே நடத்திட்டு வராங்க.
ம். திறன் சார்ந்த விளையாட்டு.
ஆன்லைன் சூதாட்டமே முழுக்க முழுக்க குஜராத்திகளால் நடத்தப்படுது. அவர்கள் பாஜகவோட துணையோடு நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு அதற்கான தடையை நீக்கி இந்தியா முழுக்க அது நடப்பதற்கான வழியை பார்க்கிறார். இவர் ஆன்லைன் சூதாட்டத்தில் இறப்பதன் மூலமாக இவருக்கு அவ்வளவு இது இருந்துச்சுன்னா, நீங்க மாநிலத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது திமுக, வழக்கை இன்னும் தீவிரமாக நடத்தி கோர்ட்டில் நம் விரும்பும்படி தீர்ப்பை வாங்கியிருக்க வேண்டியது உங்களுடைய கடமை அல்லவான்னு கேட்கிற வரைக்கும் அதையும் கூட ஏத்துக்கிறேன்.
ம்.
ஆனால் ஒரு வார்த்தை கூட நீங்க பாஜகவை நோக்கி உங்களுடைய விரலை திருப்பாம அந்த அப்புறம் இது எது கண்டனம் தெரிவிக்கிற, கமுக்கமா இருந்துட்டு போயிட வேண்டியதானே.
ம். ம்.
டிடிவி தினகரன் இருக்காரு, அவர் பாஜகவை பத்தி பேச மாட்டார், எதை பத்தியுமே பேச மாட்டார்.
ம். ஆமாம்.
அவருக்கு தேவை ஒரு பதவியோ ஏதாவது ஒண்ணு.
edappadi ப ஆமாம்.
அவர் எதிர்பார்க்கிறத பாஜக கொடுக்குதுங்கிற க கனவுல அவர் பாட்டுக்கு அமைதியா இருக்கார். உங்களுக்கு இதுக்கெல்லாம் கண்டனமும் தெரிவிக்கணும்.
ம்.
அதுல பாஜகங்கிற சொல்லே வராம எல்லாத்தையும் திமுக தலையில கட்டி கண்டனம் தெரிவிக்கணும்னா இது எதுக்கு இந்த பொழப்பு? இன்னொன்னு பண்ணியிருக்கார், சாதிவாரி கணக்கெடுப்பு. சாதிவாரி கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே நடந்திருக்கணும். கொரோனாவை காரணம் காட்டி, எலெக்ஷனை காரணம் காட்டி சென்சஸையே எடுக்காமல் பாஜக இப்போ வரைக்கும் வைத்திருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கும் ஆயிருச்சு.
ம்.
இப்போ வரைக்கும் சென்சஸ் பத்து வருடங்களுக்கு ஒரு முறை எடுக்க வேண்டிய சென்சஸையே எடுக்காம இருக்கிற பாஜகவை அவங்க கிட்ட கோரிக்கை கூட வைக்கிறது இல்லை. கடந்த ஒரு மாதமாக நமக்கு டவுட்டாகவே இருந்துச்சு பார்த்தீங்களா, எதற்காக கள ஆய்வு என்ற ஒன்றை அதிமுக நடத்துகிறது, அதில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் குத்துவெட்டு நடக்கிறது, இத்தனை அடிதடிக்கு பிறகும் அதை ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தொடர்ச்சியாக நடக்க வைக்கிறாங்க, அதற்கு வழிகாட்டு நெறிமுறைகள் வேற தலைமையிலிருந்து கொடுப்பதாக சொல்லப்படுகிறது.
ம். ம். ம்.
இப்போ வந்து மீடியா உள்ள விடாதீங்கன்னு வரைக்கும் சொல்றாங்க. இத்தனையும் சொல்லியும் ஏன் அதை நடத்துறாங்க, அதுல என்ன அவர்கள் சாதிக்க போகிறார்கள்ங்கிறான விடையை வந்து இன்றைக்கு ரிப்போர்ட்டர்ல எழுதி வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒன்றரை ஆண்டுகளே உள்ளன. எனவே காணாமல் போன வாக்குகளையும் களப்பணியாற்றாமல் ஒதுங்கி இருக்கும் நிர்வாகிகளையும் மீட்டெடுப்பதை தான் அதனுடைய நோக்கமா. காணாமல் போனவர்கள் பற்றிய அறிவிப்பு மாதிரி நமக்கு வந்து கொண்டிருந்த வாக்கெல்லாம் எங்க போயிருச்சு, அதை தேடி கண்டுபிடிப்பது தான் இந்த கலாய்வுடைய நோக்கம்.
ம்.
இந்த கலாய்வுல இதை பத்தி பேசுன்னு வந்தா ஏன் ஓட்டு போச்சுன்னு மாவட்ட அளவிலான நிர்வாகிகள் மேடை ஏறி இந்த நிர்வாகி, இந்த ஒன்றிய நிர்வாகி வேலை செய்யல, இந்த பகுதி நிர்வாகி வேலை செய்யலன்னு பேசுறாங்க. அந்த நிர்வாகிகளுக்கு தங்கள் மேல் குற்றம் சாட்டப்படுவதா அவர்கள் நினைக்கிறார்கள். அவர்கள் பேச விட்டா என்னை பேச விடு, என்னை பேச விடுன்னு ஒவ்வொரு மாவட்டத்திலும் அவங்க சொல்றாங்க பாத்தீங்களா. அவங்க பேச விரும்புறது என்னன்னா, ஓட்டு என்னால போகல, ஒருத்தரை பொதுச் செயலாளராக உட்கார வச்சிருக்கீங்களா அவரால போகுது அப்படிங்கிறத அவங்க சொல்லிடுவாங்கிறதா இவங்க மேடை ஏத்துறதுக்கு இல்லைக்கா.
இப்ப யா- இந்த தோல்விக்கு தொடர்ந்து பத்து தோல்வி பழனிசாமின்னு சொல்றாங்கன்னா இந்த தோல்விக்கு யார் காரணம்? அது கவர்ச்சிகரமான தலைமை இல்லை.
ம்.
அவர் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராகவோ இல்ல அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் என்கிற இடத்தையோ அவரால் நிரப்ப முடியவில்லை. அவரை நம்பி ஓட்டு போட மாட்டேங்கிறாங்கிறது தான் அதுல இருக்கக்கூடிய நிதர்சனம்.
செய்தி.
இப்ப இருபது பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்குன்னா இந்த இருபது பர்சன்ட்டும் edapadi palanisamy க்காக விழுந்ததா?
ம்.
அதிமுகங்கிற கட்டமைப்புக்கும் அதனுடைய நிர்வாகிகள் செஞ்ச எலெக்ஷன் வேலைக்கும் விழுந்தது. ஆனால் அந்த வேலை செய்து அந்த வாங்கின இருபது சதவீதத்தை வாங்கி கொடுத்த நிர்வாகிகள் கிட்ட ஓட்டு கம்மியானதுக்கு நீங்க தான் காரணம்னு தலைமையிலிருந்து வந்து சொல்லும் போது அவர்களுக்கு ஒரு கடுப்பு வரும்ல.
ம்.
இப்ப வந்திருக்க ஓட்டே எங்களால தாண்டா வந்திருக்கு, இதற்கு மேல் இருந்தது ஜெயலலிதா காலத்தில் இருந்தது, எம்ஜிஆர் காலத்தில் இருந்ததுன்னா அப்ப இருந்த தலைவர் வேற, இப்ப இருக்கக்கூடிய தலைவரால் அந்த வாக்கு வங்கியை வாங்க முடியல அப்படிங்கிறத அவங்க சொல்ல வர்றாங்க. அதை சொல்ல விடாமல் தடுப்பதால தான் இத்தனை குத்துவெட்டு நடக்குது. ஓட்டு போனதற்கு கீழ் லெவல்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகளை குற்றஞ்சாட்டி அவங்க கிட்ட இருந்து ஓட்டை மீட்டெடுன்னு இவர் அனுப்பி விடுறாருன்னா அடிதடி நடக்காம வேற என்ன நடக்கும்? இதுதான் சிம்பிளான லாஜிக்.
அதான் அதான். இவர் அனுப்பி விட்டுட்டு இங்கிட்டு மொச்சக்கொட்டை பல்லழகி பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்காரு உட்காந்து.
அதிமுகவுக்கு செய்தி தொடர்பாளர் ஒரு அம்மா சிவசங்கரின்னு இருப்பாங்கல்ல, அந்த அம்மாட்ட வெர்ஷன் வாங்கி போட்டிருக்காங்க.
ஆமாம்.
ஆய்வு கூட்டம் ஆலோசனை கூட்டம் நடக்கும்போது அவரவர் கருத்துக்களை சொல்கிறார்கள், அந்த கருத்துக்கு மறுப்பு தெரிவித்து மற்றொருவர் பேசுகிறார். இதை ஒரு ஆரோக்கியமான விவாதமாகத்தான் பார்க்க வேண்டும். இதுதான் இந்த விவகாரத்துக்கு அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளருடைய கருத்து.
கருத்து பாசிட்டிவாக பாருங்க.
நேற்றைக்கு நாடாளுமன்றம் முடக்கப்பட்டிருக்கிறது. இந்த அதானி விவகாரம் நியூயார்க் நீதிமன்றத்தில் அதானி சூரியமின் அந்த நிறுவனம் செய்த மோசடிகள், அதன் மூலமாக அமெரிக்க முதலீட்டாளர்களை ஏமாற்றியது, அதிலிருந்து இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் லஞ்சம் கொடுத்த விவகாரம், இதை பற்றியெல்லாம் பேச வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுகின்றன. நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை கோருகின்றன. இதை எதற்குமே பேசுவதற்கு வாய்ப்பளிக்காமல் நேற்றைய நேற்றைய தினம் முடிஞ்சு போச்சு.
முடக்கி அதான்
இது நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் இந்த நேரேட்டிவை என்னவாக பயன்படுத்துகின்றன? நம்ம அன்னைக்கு முதல் நாள் இந்த செய்தி வந்த முதல் நாளே விரிவாக பேசணும். எனக்கு இத்தனை நான்கைந்து நாட்கள் கழித்தும் கூட கொஞ்சம் கூட அதிலிருந்து மாறாமல் இதை திமுகவுடைய பிரச்சனை, இதை எப்படி திமுகவின் தலையில் கட்டுவது அப்படிங்கிற இடத்துலயே இப்ப வரைக்கும் ஸ்டிக்காகி நிற்கிறானுங்க.
நிற்கிறேன்.
இதோட ஒரு டைம் லைனா பார்ப்போமே. அதானி, modi, பாஜக இந்த கூட்டணி இந்திய ஒன்றிய அரசின் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி பல லட்சம் கோடி ரூபாயை சுருட்டி இருக்கிறது அப்படிங்கிறது எதிர்க்கட்சிகளுடைய நீண்டகால புகார்.
ம்.
இந்த தேர்தலுக்கு முன்பிருந்தே இதுதான் புகார். பல்வேறு நாடுகளுக்கு பிரதமர் அதானியை த விமானத்திலேயே கூட்டி சென்று பார்க்கிறார் அப்படிங்கிறது அதனுடைய புகார்.
புரோக்கர் வேலை பார்க்குறாரு. ம்.
சரி, இதுல சூரிய மின்சக்தி என்கிற ஒரே ஒரு தொழிலில் மட்டும் அதானியுடைய நிறுவனம் அமெரிக்க முதலீட்டாளர்களை பெரிய அளவில் ஏமாற்றி இருக்கிறது என்று நியூயார்க் நீதிமன்றத்தால் வந்து நியூயார்க் நீ நீதிமன்றத்திலிருந்து ஒரு ஓலை வந்திருக்கிறது. இது சமீபத்திய புகார். இரண்டாயிரத்தி சொச்சம் கோடி ரூபாய் லஞ்சமாக மட்டும் இந்த நிறுவனம், அதானி நிறுவனமும் அசூர் நிறுவனமும் இந்தியாவின் சில மாநிலங்களில் இருக்கக்கூடிய மின்வாரிய அதிகாரிகளுக்கு கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறதான் அந்த புகார்ல அதானி நிறுவனம் என்னென்ன மோசடிகள் செய்திருக்கிறதுன்னு அவர்கள் போடுற பட்டியலில் வரக்கூடிய ஒரு உபதலைப்பு. இந்த புகாரின் அடிப்படையில் இந்த புகார் நிரூபிக்கப்படுகிறது, அதெல்லாம் ரெண்டாவது. அவர்கள் இதற்கான ஆதாரங்கள் வைத்திருக்கிறோம்னு சொல்லி தான் இங்க வழக்காக்குறாங்க. அந்த புகாரின்படியே இரண்டாயிரத்தி சொச்சம் கோடியில் ஆந்திர மாநில மின்துறை அதிகாரிகளுக்கு மட்டும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி கொடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் இருக்கிறது. மிச்சம் இருக்கக்கூடிய இருநூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி லஞ்சப்பணம் ஜம்மு காஷ்மீர், அது வந்து பிரசிடென்ட் ரூல்ல இருக்க ஜம்மு காஷ்மீர், தமிழ்நாடு,
மீர் ஒடிசா, சத்தீஸ்கர், ஆந்திரா. ஆந்திரா நீங்களாக நாலு மாநிலம்.
ம் ஆந்திராவுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பது கோடினா மீதி இருக்கக்கூடிய இருநூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி மீ இந்த மூன்று மாநிலங்களுக்கோ நான்கு மாநிலங்களுக்கோ ஸோ இந்த மாநிலத்துடைய மின்வாரிய அதிகாரிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதாக அந்த தகவல் சொல்லுது. இந்த இருநூத்தி எழுபத்தி ஒன்பது கோடிக்கு பிரேக்கப்புங்கிறது இல்லை, ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பது கோடி ஆந்திராவுக்கு இருக்குன்னு அதுல தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்.
ஒரு உத்தேசமாக போட்டு மூணு நாளால வகுத்தா கூட நூறு கோடி ரூபா வருதுன்னு வச்சுக்கோம். இப்போது தமிழ்நாட்டுடைய ஊடகவியல் புரோக்கர்களும் அந்தனப்போர் போன்ற ஊழல் ஒழிப்பு இயக்கங்களும் நூல் புரட்சியாளர்களும் நடுநிலை நக்கிகளும் ஏன் வந்து இந்த விஷயத்தை, இந்த நூறு கோடி ரூபாய் லஞ்சத்தை எந்த அதிகாரி வாங்கினார், இந்த அதிகாரிகள் வாங்கியதற்கு எந்த அரசாங்கம் பொறுப்பு, திமுக ஆட்சியில் தானே இது நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது, இதற்கு நீங்கள் பதிலளிக்க வேண்டும் அப்படிங்கிற இடத்துல கொண்டு வந்து இதை நிறுத்த பார்க்கிறாங்க. அதாவது பல லட்சம் கோடி ரூபாய் ஊழல், இந்திய பொதுத்துறை நிறுவனங்கள் மொத்தத்தையும் தனியார் மயமாக்குகிறேன் என்ற பெயரில் அதானியிடம் ஒப்படைப்பது, போர்ட்லிருந்து ஏர்போர்ட் வரைக்கும் அத்தனையும் அதானியுடைய கட்டுப்பாட்டுக்கு செல்வது, ஊழல் பணத்தை அரசியல்ல குதிரை பேரத்துக்கும் ஆட்சி கலைப்புக்கும் பயன்படுத்துவது, தேர்தல்களில் பயன்படுத்துவது, தேர்தல் நிதிப்பத்திரங்களாக வாங்குவது, இத்தனையும் செய்து தன் இதெல்லாம் தாண்டி அதானியுடைய குஜராத்தி ஊழல் சாம்ராஜ்யத்தை இந்திய எல்லைக்கு வெளியே ஆஸ்திரேலியா, கென்யா என பல்வேறு நாடுகளில் விஸ்தரிக்கிறார்கள்ங்கிறதான் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இதை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆலமரம் மாதிரியான ஒரு பிரச்சனையை இதை எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த நூறு கோடி ரூபாய் லஞ்சத்தை எந்த அதிகாரி வாங்கினார், அந்த அதிகாரி வாங்கியதற்கு நீங்கள் பொறுப்பேற்பீர்களான்னு நேரா கொண்டு வந்து இந்த விஷயத்தையே திமுக மையப்படுத்தி சுழல வைக்கிற வேலையை தான் இந்த ஊடகங்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இதையும் இவர்கள் முதல் முறையெல்லாம் பண்ணல. இன்றைக்கு இது திமுகவுக்கு எதிராக பண்ணுதுன்னு இவங்க குஷியா தூக்கிட்டு வர பாக்குறாங்களே தவிர, இதே வேலைதான் இந்த தேர்தலுக்கு முன்பு தேர்தல் நிதிப்பத்திரங்கள் விவகாரத்திலையும் நடந்துச்சு. தேர்தல் நிதிப்பத்திரங்கள் மோசடியானவை, வெளிப்படைத்தன்மையற்றவை. ஒருத்தன் கார்பரேட் காசு கொடுக்குறான்னா என்ன காரணத்துக்காக காசு கொடுக்குறான்னு மக்களுக்கு தெரியணும். கொடுத்துட்டு அந்த அரசாங்கத்துக்கிட்ட என்ன சகாயத்தை அவன் எதிர்பார்க்கறான், என்னத்தை வாங்குறாங்கிறதெல்லாம் மக்களுக்கு தெரியணுங்கிறதான் அதுல இருக்கக்கூடிய கோரிக்கை.
அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு நிறுவனத்துக்கு ரெய்டு போகிறாங்க, இடி ரெய்டு போகிறாங்க, இன்கம் டேக்ஸ் ரெய்டு போகிறாங்கன்னா ஒரு மாதம் கழித்து பார்த்தா நேராக போய் மும்பையில் போய் எஸ்பிஐ கிளையில் போய் இப்போ எலக்ட்ரோ எலக்ட்ரல் பாண்டு வாங்கி இப்போ BJP கொடுத்துருக்கான்.
அப்போ தேர்தல் நிதிப்பத்திரத்தை அதனுடைய வெளிப்படையற்ற தன்மையை சட்டபூர்வமாக்கின பாஜகவை விட்டுவிட்டு தேர்தல் நிதிப்பத்திரத்தை நீங்கள் எதிர்க்கிறீர்கள் என்றால் நீங்கள் ஏன் வாங்கினீர்கள்?
ம். ம்
தேர்தல் நிதிப்பத்திரமோ கேஷா நன்கொடை வாங்குவதோ பிரச்சனையே கிடையாது.
ம்
நன்கொடை அரசியல் கட்சிகள் வாங்குவது வந்து காலகாலமாக நடப்பது. நன்கொடை கொடுத்தவன் ஏன் கொடுத்தேன், எதற்கு கொடுத்தேங்கிற ஆதாரமே வெளியிட தேவையில்லை. அதை நாங்கள் மூடி மறைத்து பாதுகாப்போம்ங்கிறதான் வெளிப்படையற்ற தன்மை. இதைத்தான் ஒழிக்கணும்னு சொன்னமே தவிர
திமுக வெளி பட்டியல் வெளியே வெளியிட்டுருச்சு, யார் யார்கிட்ட எவ்வளோ எவ்வளோ வாங்கணும்னு வெளியிட்டாச்சு.
ம் அப்போ இதையெல்லாம் விட்டுட்டு BJP வாங்குதுன்னா அவங்க தான் அதை கொண்டு வந்தாங்க, அவங்க வாங்கினாங்க, ஓகே.
ம்
காங்கிரஸ் ஏன் வாங்குச்சு, திரிணாமுல் ஏன் வாங்குச்சு, திமுக ஏன் வாங்குச்சுன்னு
ம் ஏன்னா இதுதான் வழின்னு ஆக்கிட்ட, காசாக வாங்கக்கூடாது, செக்காக வாங்கக்கூடாது, எலக்ட்ரல் பாண்டு மூலமாக தான் நீ அரசியல் கட்சியில் வாங்கணும்னு சொல்லிட்டேன்னா அப்புறம் வேறு எப்படி தான் என் கட்சி நடத்துவான்?
அப்படி வாங்கின காங்கிரஸுடைய அக்கௌண்ட்டை எல்லாம் முடக்கி வச்சு தான் அந்த தேர்தலை சந்திக்க வச்சானுங்கன்னு வைங்க.
ம்
இது வந்து ஒரு பேட்டர்ன். பாஜக ஒரு ஊழல் செய்கிறது என்றால் அந்த ஊழலை நீ ஏன் செய்தேன்னு பாஜக கிட்ட கேட்பதற்கு பதிலாக இவர்கள் அதனுடைய இன்னொரு ஓரத்துல எதிர்க்கட்சிகள் மேல கேள்வியை வச்சுட்டு எதிர்க்கட்சியை பதில் சொல்வதற்காக நெருக்குதல் கொடுப்பது, அவங்க பதில் சொன்னாங்கன்னா நேரேட்டிவையே வந்து இந்த பக்கமா கொண்டு போயிடுறதுங்கிறது வந்து காலகாலமா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னா இந்த மாதிரி எழக்கூடிய குரல்கள் யாருடைய குரல்கள்? யாரை காப்பாற்றுவதற்காக இந்த சமயத்தில் இந்த வேலையெல்லாம் அவர்கள் பார்க்கிறார்கள்?
ம் ஆமாம்
அதான கேள்வி. ஸோ BJP என்பது சங் பரிவார் அமைப்புடைய ஒரு தேர்தல் முகம் மட்டும்தான். இந்த மாதிரியான என்ஜிஓக்களும் ஊடகங்களை முழுக்க இவர்கள் கைக்குள் சென்ற ஊடகங்களும் தான் இந்த இந்த சங் பரிவார் அமைப்புடைய டேஷா பார்க்கணும்.
ஆமாம்.
இதுல நீங்க வந்து சூட்டுக்கோலை சொருகாமல் மூஞ்சி வந்து சுணக்கமே அடைய போறதில்லை. இந்த மீடியாவை வைத்து மட்டும்தான் இவர்கள் நினைப்பதையெல்லாம் சாதித்து கொண்டிருக்கிறார்கள். நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பை.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.